ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கத்துக்கு 2025 ஜனவரி 1ஆம் திகதியிலிருந்து 2025ஆம் ஆண்டு ஏப்ரல் 30ஆம் திகதி வரையான 4 மாத கால பகுதிக்கான கணக்கு வாக்குப்பதிவாக 9,60,500 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. இதில் பாதுகாப்பு அமைச்சு மற்றும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சுகளுக்கென 20,801 கோடியே 95,75,000 ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இந்த திகதி நிதியிலிருந்து ஜனாதிபதி செயல்முறை மற்றும் அபிவிருத்தி செயற்பாடுகளுக்காக 127 கோடியே 99 லட்சத்து 40,000 ரூபாய், பிரதமர் அலுவலகத்துக்காக 37 கோடியே 80 லட்சம் ரூபாவும், நிதி அமைச்சுக்காக 18,603 கோடியே 18,12,000 ரூபாவும், பாதுகாப்பு அமைச்சுக்காக 14,295 கோடியே 50 லட்சம் ரூபாவும், நீதி தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சுக்காக 1,727 கோடியே 31,60,000 ரூபாவும் ஒதுக்கப்பட்டுள்ளது. சுகாதாரம் மற்றும் ஊடகத்துறை அமைச்சுக்காக 16,199 கோடியே 99,98,000 ரூபாவும், கல்வி உயர்கல்வி அமைச்சுக்காக 9,200 கோடியும் ரூபாவும், பொது நிர்வாக மாகாண சபைகள் அமைச்சுக்காக 17,047 கோடியே 64,15,000 ரூபாவும், பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சுக்காக 6,506 கோடியே 45,75,000 ரூபாவும் ஒதுக்கப்பட்டுள்ளன. அதேபோன்று புத்த சாசன சமய கலாசார அமைச்சுக்கு 323 கோடியே 63 லட்சம் ரூபாவும், வெளிநாட்டு மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் அமைச்சுக்கு 592 கோடியே 73,50,000 ரூபாவும் ஒதுக்கப்பட்டுள்ளது. வர்த்தக வாணி அமைச்சுக்கு 88 கோடியே 57 லட்சம் ரூபாவும், போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் அமைச்சுக்கு 22,007 கோடியே 50 லட்சம் ரூபாவும், கமத்தொழில் கால்நடை காணி நீர்ப்பாசனம் அமைச்சுக்கு 6,736 கோடியே 10 லட்சம் ரூபாவும், வலுசக்தி அமைச்சுக்கு 4,330 கோடியே 5,50,000 ரூபாவும், நகர அபிவிருத்தி நிர்மாணிப்பு வீடமைப்பு அமைச்சுக்கு 1,719 கோடியே 41,20,000 ரூபாவும், பெருந்தோட்ட சமூக உட்கட்டமைப்பு அமைச்சுக்கு 365 கோடியே 20 லட்சம் ரூபாவும் மிகுதி ஏனைய அமைச்சுகளுக்கும் ஒதுக்கப்பட்டுள்ளது.